வெளிநாடுகளிலிருந்து சமயத்தை பரப்ப வந்த அறிஞர்கள் தமிழ்நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம், மொழி ஆகியவற்றை கற்று தமிழ்த்தொண்டு ஆற்றியதை இப்போது பார்க்கலாம். அது முதலில் இரண்டு அறிஞர்களை பற்றி பார்ப்போம். முதலில் தத்துவ போதகர், 1577இலிருந்து 1656 வரைக்கும் வாழ்ந்தவர். இத்தாலியிலிருந்து சமயம் பரப்ப வந்தவர். இயற்பெயர் ராபர்ட் டி நொபிலி என்பதாகும். இவர் இங்கு வந்து பிராமண துறவியாக மாறினார். முதன் முதலில் உரைநடை நூலை எழுதியவரும் இவர். இவர் முக்கியமான ஒரு வினா. முதன் முதலில் உரைநடை நூலை எழுதியவர் யாருன்னா தத்துவ போதகர். தமிழ் போர்ச்சுகீசிய அகராதி என்கிற உரைநடை நூலை அவர் எழுதினார். அதுக்கு அடுத்தாப்புல வீரமாமுனிவர் 1680இலிருந்து 1747 வரைக்கும் வாழ்ந்தவர். இவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்டிக் ஜோசப் பெஸ்கி என்பது. இவரும் இத்தாலியிலிருந்து வந்தவர் தான். சந்தா சாஹிப்பினுடைய திவானாக இங்கு பணியாற்றியவர். இத்தாலி, பிரெஞ்சு, லத்தீன், தமிழ், வடமொழி போன்ற 9 மொழிகளை கற்ற ஒரு பன்மொழி புலவர் அவர். இவருடைய தமிழ் தொண்டு மிகவும் சிறந்தது, அற்புதமானது. முதலில் என்னவென்றால் எழுத்து சீர்திருத்தம். ஒரு காலத்தில் குறில் நெடில் என்பதற்கு வேறுபாட்டிற்கு எழுத்துக்கள் மேல் புள்ளி வைப்பது, கோடு போடுவது போன்ற வேறு விதமான மாறுபாடு உடையதாக இருந்தது. அதனுடைய விளக்கம் சரியாக இல்லாமல் இருந்ததுனால குறில் நெடில் வேறுபாட்டிற்காக கீழே கோடு போட்டவர் இவர் தான். இப்போ ஏ என்பது குறில், அதுக்கு கீழே கோடு போடுவது நெடில். ஓ என்று ஒன்று, ஓ என்று சுழிப்பது நெடில். அதே போல் ஒத்த கொம்பு, ரெட்டை கொம்பும் இவர் தான் கொண்டு வந்தார். எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தார். உரைநடை நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் எழுதிய வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், போதகம் மறுத்தல், லூத்தர் இயல்பு போன்றவை இவர் எழுதிய உரைநடை நூல்கள். காப்பியம் அப்படின்னா தேம்பாவணி, அதை பற்றி நான் தனி வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் படிங்க. சிற்றிலக்கியம் இவர் எழுதியிருக்கிறார். திருக்காவலூர் கலம்பகம், அடைக்கல நாயகி வெண்கலிப்பா, கித்தரி அம்மாள் அம்மானை போன்ற சிற்றிலக்கியங்களை இவர் படைத்திருக்கிறார். இலக்கணம் மிக அற்புதமாக படைத்திருக்கிறார். குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கக்கூடிய தொன்னூல் விளக்கத்தை இவர் தான் எழுதியிருக்கிறார். இது ஒரு 5 இலக்கண நூல், 5 இலக்கணங்களை பேசக்கூடியது. எனவே இது முக்கியமான வினா. குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் தொன்னூல் விளக்கம், வீரமாமுனிவர் எழுதியது. அதே போல் அகராதி என்று சொன்னால் டிக்ஷனரி என்று அர்த்தம். டிக்ஷனரி தான் அந்த காலத்தில் அகராதி. பார்த்திங்கன்னா தமிழினுடைய முதல் அகராதியை இவர் தான் எழுதினார். அதுக்கு சதுர அகராதின்னு பேர். அது மட்டும் இல்லாமல் தமிழ் லத்தீன் அகராதி, தமிழ் போர்ச்சுகீஸ் அகராதி போன்றவற்றை எழுதினார். இதை போன்ற தொண்டாற்றினார்.